அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் என்னுடைய தேவையை அல்லாஹ்விடம் எடுத்து சொன்னால் அல்லாஹ் மறுக்காமல் எனக்கு பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான ஒரு எளிய வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு வஜீஃபா சொல்லுங்கள், எங்களுக்கு நிறைய ஓத தெரியாது, எங்களுக்கு அதற்கான நேரமும் இல்லை, இலகுவாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இது. இது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை ஓதி நம்ம எதை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு தருவான். இன்னும் இதை விட சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இந்த சூறாவை ஓதி இந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மோட துவாக்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே அல்லாஹ் தகர் தெரிஞ்சு நம்ம கேட்குற விஷயங்களை அல்லாஹ் நமக்கு நடத்தி தருவான். இன்னும் பெரிய தேவைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமாக பலனளிக்கக்கூடிய வஜீஃபா அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள். மூன்று நாளைக்கு பிறகு உங்களோட பெரிய தேவைகளை கூட அல்லாஹ் நடத்த தொடங்கிடுவான். மூன்று நாளைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதாவது நீங்கள் எதற்காக காத்துட்ருக்கீங்களோ அது நடக்க தொடங்கிரும். நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களா, அது நடக்க தொடங்கும். உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை நடக்குதா, அதில் நல்ல விஷயம், நல்ல மாற்றம் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்கும். அல்லது உங்களுக்கு செல்வம் பணம் தேவையா, இன்னும் நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா, இன்னும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கீங்களா, இது போல் நீங்கள் எதற்காக காத்துட்டு இருந்தாலும் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்யுங்க. கண்டிப்பாக மூன்று நாளைக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கிடும். ஒரு தேவை கூட அல்லாஹ் மிச்சம் வைக்க மாட்டான். இப்போ அந்த சூறா என்ன, அந்த சிறந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு ஏதேனும் தேவை ஏற்பட்டால் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு பத்து முறை சூரா ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். பிறகு தனது தேவையை எடுத்து கூறி பின்வருமாறு இறைவனிடம் முறையிட வேண்டும். அதாவது சூரா ஃபாத்திஹாவை பத்து முறை ஓதிட்டு இந்த துவாவை நம்ம ஓதணும். அது என்ன துவா அப்படின்னா, இலாஹி இல்முக காஃபின் அனி சுவாலி இக்ஃபினி பி ஹக்கில் ஃபாத்திஹதி சுவாலன் வ கரமுக காஃபின் அனில் மகாலி அக்ரிம்னி பி ஹக்கில் ஃபாத்திஹதி மகாலன் வஹஸ்ஸில் மாஃபி லமீரி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எனது ரப்பே, முறையீட்டுக்கு அப்பால் உன் அறிவே போதுமானது. சூரா ஃபாத்திஹாவை வைத்து நான் கேட்கிற முறையீட்டையே போதுமானதாக்கி வைப்பாயாக. பேச்சுக்கு அப்பாற்பட்டது உன் கண்ணியம். சூரா ஃபாத்திஹாவை வைத்து நான் பேசுகிற பேச்சையே போதுமானதாக்கி வைப்பாயாக. என் மனதில் உள்ள தேவையை முடித்து வைப்பாயாக.
எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துஆ பாருங்க. அதாவது சூரா ஃபாத்திஹாவை முன்னிட்டு உன்கிட்ட நான் ஒரு துஆவை கேட்குறேன், எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் யாருக்கிட்டையும் பேசாமல் பத்து முறை சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஓதிட்டு இந்த துஆவை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ஓதிட்டு உங்களோட தேவைகளை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருங்க. இதே போல் மூன்று மக்ரிபுக்கு நீங்கள் ஓதணும். இன்ஷா அல்லாஹ் மூன்று நாளைக்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள்ல அல்லாஹ் நிறைய நல்ல மாற்றத்தை கொடுப்பான். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா மக்ரிபுடைய நேரமே துஆ கபூல் ஆகக்கூடிய நேரம். சூரா ஃபாத்திஹாவே அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய நேரம். என்னுடைய அடியான் கேட்டுட்டான், என்ன கேட்டாலும் நான் தருவேன் அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவையும் இந்த சிறந்த நேரத்தையும் பயன்படுத்தி இந்த அற்புதமான துஆவை கொண்டு உங்களது தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுக்கு பதில் தருவான். பெரிய தேவைகளுக்கெல்லாம் இதை நீங்கள் ஓதி பாருங்கள். மூன்று நாளைக்கு பிறகு அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், அதில் நல்ல மாற்றங்களும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவையும் துஆவையும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்தையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.